கிண்டியில் ஒரு டாக்டரை ஒரு சின்ன பையன், ஒரு 26 வயசு பையன் குத்த தெரியாமல் குத்தி டாக்டருக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தான்ல, அந்த பையன் செஞ்சது தப்பு தான், 100% தப்பு. அதை யாருமே ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. இப்போ அதுக்காக அந்த டாக்டர்களாக சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணுறாங்க, நியாயம் கிடைக்கணும், டாக்டர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதுக்கும் முழு மனசை நம்ம ஆதரிக்கிறோம். ஏன்னா டாக்டர்கள் ரொம்ப முக்கியம். அவங்க இல்லைன்னா உண்மையில் இந்த சொசைட்டியை ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்படி போராட்டம் பண்ணுறாங்கல்ல, டாக்டர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்க இதையும் சேர்த்து செஞ்சிட்டிங்கன்னா முழு மனசை நாங்களும் உங்கள் பக்கத்தில் வந்து நிற்கிறோம். ஒன்றும் இல்லை, இனிமே தமிழ்நாட்டுக்குள்ள எந்த டாக்டராவது இல்லை எந்த ஆஸ்பத்திரியாவது தப்பாக ட்ரீட்மெண்ட் பண்ணால், லெத்தாஜிக்கல், அதாவது ரொம்ப அலட்சியமாக ட்ரீட்மெண்ட் பண்ணால், சரியான ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் கவனக்குறைவால், அதாவது போராடி காப்பாற்றுறது வேற, ஒருவேளை அது டாக்டரோட அலட்சியத்தாலேயோ இல்லை மருத்துவமனையோட அலட்சியத்தாலேயோ இல்லை காசு பிரச்சனைனாலே, நாங்கள்லாம் காசை பார்க்க மாட்டோம், உசுரை மட்டும்தான் பார்ப்போம். ஒருவேளை அப்படி ஏதாச்சும் ஒன்று நடந்தால் அந்த டாக்டரோட உரிமத்தையோ இல்லை அந்த ஆஸ்பத்திரியோட உரிமத்தையோ ரத்து பண்ணணும். பண்ணலைன்னா அதுக்கு நாங்கள் போராடுவோம், அதுக்கும் நாங்கள் போராடுவோம் அப்படின்னு யாராச்சும் செய்கிறதுக்கு தயாராக இருக்கீங்களா? யாராச்சும் அங்கே அந்த குரூப்பில் இப்போ போராடுறாங்கல்ல, குரூப்பு சங்கம், அந்த சங்கம், அதாவது இப்போ எல்லா டாக்டரும் மோசமானவங்கன்னு சொல்ல வரல, முக்காவாசி டாக்டரும் மோசமானவங்க தான். அதுலேயும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கேட்கவே வேண்டாம். உள்ளுக்குள்ள டாக்டரில் ஆரம்பித்து இந்த க்ளீன் பண்ணுற வார்டு பாய் வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு உள்ளே போகிறவனுக்கு மட்டும்தான் நிலைமை என்ன. வெளியிலேருந்து கத்துறான் பார்த்தீங்களா, டாக்டர் எப்படி பண்ணிட்டாங்க, டாக்டர் அப்படி பண்ணிட்டாங்க. உள்ளே போய் பார்க்கணுண்டா. போராடி உசுரை, அதை போகிற உசுரை போராடி உடம்புக்குள்ளே உட்கார வைக்கிறது ஒரு டாக்டர் தான். உடம்புக்குள்ளே தங்க வேண்டிய உசுரை தற்கொலை பண்ணிக்க வைக்கிறது அந்த டாக்டர் தான். உள்ளே போய் நீங்கள் பார்க்கணும். அதாவது ஒரு நான் அதாவது அவங்க கரெக்டு, அதாவது நமக்கு தான் அது அப்பா அம்மா அண்ணன் தம்பி தங்கச்சி மாமே ஃப்ரெண்டு எல்லாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு பேஷண்ட். கண்டிப்பாக அவங்க அந்த மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. அப்படி ட்ரீட் பண்ணுறதுலையும் தப்பு கிடையாதுன்னு வைங்கள. ஆனால் பேசிக் காமன் சென்ஸ்னு ஒன்று இல்லை, ஒரு மரியாதைன்னு ஒன்று உண்டு இல்லை, உசுருன்ற ஒரு பயம் கொஞ்சம் இருக்கணும் இல்லை, அந்த பொறுப்பு உள்ளுக்குள்ளே கொஞ்சம் இருக்கணும் இல்லை. எவனுக்காச்சும் அவனுக்குள்ளே உட்காந்துருக்கவங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறிய? அவங்க அந்த காலத்தில் இந்த அந்தணர் ஆட்சி பண்ணாங்க இல்லை, எல்லாத்துக்கும் தலையில ஏறி உட்கார்ந்துருப்பாங்கல்ல, அவங்கள மாதிரியே தான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிகளை போனீங்கன்னா இந்த டாக்டர்ஸ் நின்று ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? இப்போ அந்த குத்துனால ஒரு பையன் செம்ம குத்து குத்துனால அந்த பையன் ஏதோ ப்ரொஃபஷனல் கில்லர் மாதிரியும் கூலிப்படையை சேர்ந்தவன் மாதிரியும் காசுக்கு கொலை பண்ணுற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பையன் ஒரு இன்ஜினியர். அந்த பையனை ஒரு இன்ஜினியர் ஆக்கி அவனை ஒரு ஆளாக்கணும்னு நினச்சது அவங்க அம்மா. எந்த சூழ்நிலையில் அவன் கத்தி எடுத்துகிட்டு போயிருப்பான். இப்போ அவனோட அந்த ஆக்டிவிட்டி இருக்குல்ல, ஒவ்வொருத்தனும் உள்ளுக்குள்ள குமுறின குரல் தான் அவன். உள்ளே போயிட்டு என்ன அவ்வளோ தூரம் அத்தனை பேரையும் சீண்டி பார்த்துருப்பான். அந்த அம்மா அவங்களோட அம்மாவுக்கு லங் கேன்சர். அந்த லங் கேன்சருக்காக சவிதாவில் அவன் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்திருக்கான். அப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கப்போ இங்கே விட அங்கே நல்லா இருக்குது, அந்த கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனை இருக்கு இல்லையா, அங்கே நல்லா பார்க்குறாங்க, கொண்டு போங்க அப்படின்னு சொன்னால் அங்கே கொண்டு போயிருக்கான். அங்கே கொண்டு போனால் அந்த ட்ரீட்மெண்ட்டு அவனுக்கு திருப்தியாக இல்லை. சபிதாவில் இருந்தப்போ திருப்தி, அங்கே கலைஞருக்கு போனப்போ திருப்தியாக இல்லை. அவங்க அம்மாவுக்கு ஏகப்பட்ட வலிகள் வந்திருக்கு. டப்புன்னு என்ன பண்ணிட்டான் அவன் இன்னொரு டாக்டர்கிட்ட கன்சல்டேஷன் போயிட்டு அங்கே போய் கூட்டி போய் பார்த்துருக்கான். ட்ரீட்மெண்ட்டை அங்கே ட்ரை பண்ணியிருக்கான். யாருங்க அவங்க அந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ண டாக்டர் கேட்ட கேள்வி, யார் இதுக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் பார்த்தா மெடிசன் சைடு எஃபெக்ட் ஆகியிருக்கு. அந்த பையன் ஏற்கனவே ஒரு தடவை அந்த டாக்டரை எவன் பண்ணானோ அந்த டாக்டரை போய் கேட்கறதுக்கு அந்த டாக்டர் அசால்ட்டாக போய் சொல்லி திரியிறான். அசால்ட்டாக என்ன பண்ண முடியும்? ஆனால் இந்த ட்ரீட்மெண்ட்டு, அதாவது பண்ணவே முடியாத ட்ரீட்மெண்ட்டை, சரி பண்ணவே முடியாத ட்ரீட்மெண்ட்டை, ஒரு வியாதியை ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி ஒருத்தர் சரி பண்ணுறா அப்படின்னா அதில் சைடு எஃபெக்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் ஈஸியாக சால்வ் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக ஆக்கி அதை சைடு எஃபெக்ட் கொண்டு போனால் அவனுக்கு கோபம் வருமா வராதா? அவன் டாக்டர்கிட்ட போய் கேட்டிருக்கான், ஏன்டா அப்படி பண்ணன்ட்டு. உள்ளுக்குள்ளே என்ன நடந்துச்சு, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் எப்படி பதில் சொல்லுவாங்க? அதே சின்ன பையன், அவர் ஒரு பெரிய ஹெட்டு, அந்த கேன்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கே ஹெட்டு அவர் தானா, அவர் எப்படி பதில் சொல்லியிருப்பார்? இது எல்லாமே நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் விஷுவலைஸ் பண்ண முடியுது. ஆனால் அவன் பிளானோடு தான் போயிருக்கேன். ஒழுங்காக போய் கேட்போம், பதில் சொன்னான்னா போச்சு விட்டு போயிடலாம். ஒழுங்காக அவன் ரெஸ்பாண்ட் பண்ணலைன்னா என்ன நடக்கும்? என்னோட ஆத்திரம் எங்கே போய் நான் காமிக்கிறது? போட்டான் போட்டான்.
இதுக்கு தப்பு சரி அப்படின்றதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. நல்லா நீங்கள் ஒவ்வொரு ஆஸ்பத்திரியாக உள்ளே போய் கேட்டு பாருங்கள். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் எப்படி ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்குது நல்லா இல்லை அதெல்லாம் வேறு, அவன் பொழைக்கிறான் சாவுறான் அதுவும் வேறு. அந்த இடத்துல ட்ரீட் பண்ணுற விதம்னு ஒன்று இருக்குல்ல, அது எப்படி இருக்கும்? நியாயமாக அது டாக்டருக்கு விழுந்திருக்க கூடாது. இன்னும் ஏகப்பட்ட பேர் உள்ளுக்குள்ளே உலாவி திரியிறாங்க. இவங்க அத்தனை பேருக்கும் இது அவசியம். நல்லவங்க நொல்லவங்கன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. எவ்வளோ மெடிக்கல் எரர்ஸ் ஆகிருக்கு தெரியுமா? எவ்வளவு மெடிக்கல் எரர்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் மறந்துடுவோம். இது வரை அந்த மெடிக்கல் எரர் வர்றப்பெல்லாம் இப்போ எங்கடா போனீங்க? எந்த சவத்துக்கு பின்னாடி உட்காந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தீங்க? அன்னைக்கு வெளியில் வந்திருக்கோம்ல, அது எப்படி நம்மளை நம்பி மக்கள் வர்றாங்க? மக்களை நம்ம எப்படி ஏமாற்ற முடியும்? இப்படிலாம் பண்ணுறது நல்லா இருக்கா? மக்களுக்கு இதெல்லாம் வந்து நம்ம மேலே எப்படி நம்பிக்கை வரும்? நாம் மக்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டாமா? அவங்க காசு தானே நம்ம சோறு திங்கிறோம். இந்த நினப்பெல்லாம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா? ஒரு குழந்தை புள்ள, ஒரு 12ஆவது படிக்கிற புள்ள, ஃபுட்பால் பிளேயர் கால் எடுத்துக்கிட்டாங்களே, முதுகில் ஆப்ரேஷன் போன மனுஷனை கோமாவுக்கு கொண்டு போயிட்டாங்களே, எவ்வளவோ நடந்திருக்கு. சம்மந்தமே இல்லாமல் இந்த ஏதோ ஒரு படத்தில் இப்போ இந்த வீடியோக்களை யூடியூப்ல எல்லாம் பண்ண அந்த மாதிரிலாம் காமெடியெல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் இங்கே யாரும் தடுத்து கேட்கல மாட்டாங்களா என்ன? இதுக்கு கொதிக்கிறவங்க அதுக்கு ஏன் கொதிக்க மாட்டேன்றாங்க? ஏன் அவங்க உசுர்னா உசுறு, எங்கள் உசுர்லாம்? அப்படிலாம் கேட்க நிறையா தோணுது. இருந்தாலும் அவன் பண்ணது தப்பு. ஆனால் அவனை பண்ண சொன்ன காரியம் எவனாக இருந்தாலும் அந்த இடத்துல அதைத்தான் பண்ணுவான்.